இங்க கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லி பாட.
ஆமாம், வில்லினி பாட.
வந்தருவாய் கலை மகளே.
வந்தருள்வாய் கலை மகளே. ஆமாம், வந்தருள்வாய் கலை மகளே.
முந்தி இருந்தருளும் தொந்தி கணபதிக்கும்.
முந்தி இருந்தருளும் தொந்தி கணபதிக்கும்.
முத்தான முத்தமிழா முருக கடவுளுக்கும்.
முத்தான முத்தமிழா முருக கடவுளுக்கும்.
முக்கன் பரமனுக்கும் பங்கான பார்வதிக்கும்.
முக்கன் பரமனுக்கும் பங்கான பார்வதிக்கும்.
வந்தனங்கள் சொல்லுவோமே.
வந்தனங்கள் சொல்லுவோமே. ஆமாம், வந்தனங்கள் சொல்லுவோமே.
அக்கா, இன்னைக்கு நம்ம எதை பத்திக்கா பாட போறோம்?
கிழிந்தது போ, என்ன தலைப்புனே தெரியாம ஆளுக்கு ஒண்ணு தூக்கி வந்து உக்காந்துட்டீங்களா? சரி சொல்றேன் கேளுங்க. நாடும் தாய்தான், நகரும் நதியும் தாய்தான்.
நாடும் தாய்தான், நகரும் நதியும் தாய்தான்.
மொழியும் தாய்தான், சுழலும் புவியும் தாய்தான்.
மொழியும் தாய்தான், சுழலும் புவியும் தாய்தான். ஆமாம், தாய்தான்.
ஆமாக்கா, நம்ம எல்லாத்தையுமே தாயா தானே பாக்குறோம்.
நம்ம பாட போறது இது எல்லாத்துக்கும் தாயா இருந்து காக்கிற கடவுளை பத்தி.
யாருக்கா அந்த தேவதாயி?
வேற யாரு, மரத்தை பத்தி தான் பாட போறோம். மரமும் தாய்தான், மலரும் மலரும் தாய்தான்.
மரமும் தாய்தான், மலரும் மலரும் தாய்தான்.
மரம் தரும் கனியும் தாய்தான்.
கனியும் தாய்தான்.
கனி தரும் விதையும் தாய்தான்.
விதையும் தாய்தான்.
விதை தரும் மரமும் தாய்தான்.
மரமும் தாய்தான்.
மரம் தரும் மழையும் தாய்தான்.
மழையும் தாய்தான். ஆமாம், தாய்தான்.
ஆமாக்கா, நம்ம வாழ்றதுக்கு அடிப்படை தேவை எது?
நம்ம வாழ்றதுக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, உறைவிடம். இது எல்லாத்தையும் தருவது மரங்கள் தான்.
நாம மூச்சு விட காரணமே மரம் தானே.
ஆமாமா, மரங்கள் இல்லாட்டா உயிர் வழி ஏது? நாம வெளியிடுற கரியமில வாயுவை ஏத்துக்கிட்டு உயிர் வழியை தருகிறது மரங்கள் தான்.
ஆமாக்கா, சரியா சொன்னீங்க.
நாம பயன்படுத்தி வெளியேற கழிவு நீரை ஏத்துக்கிட்டு இளநீரை தருகிறது தென்னை மரம். சேத்துல தான் செந்தாமரை பூக்குது. கால்நடைகள் கழிவுகள் தான் பயிர்களுக்கு உரமாகுது.
மொத்தத்துல நம்ம கெட்டதே செஞ்சாலும் அதை நல்லதா மாத்துற சக்தி தாவரங்களுக்கு தான் உண்டு இல்லையாக்கா?
ஆமாமா, சரியா சொன்ன. கல்லால் அடித்தாலும் கனியை தருமே.
கல்லால் அடித்தாலும் கனியை தருமே.
தீயில் எரிந்தாலும் திரும்பவும் துளிர்ந்து வரும்.
தீயில் எரிந்தாலும் திரும்பவும் துளிர்ந்து வரும்.
வெட்டி வீசினாலும் மின்னளவு வளர்ந்து வரும்.
வெட்டி வீசினாலும் மின்னளவு வளர்ந்து வரும்.
தாவரங்கள் இல்லாமல் தரை மீது வாழ்வதெங்கே?
தாவரங்கள் இல்லாமல் தரை மீது வாழ்வதெங்கே? ஆமாம், தரை மீது வாழ்வதெங்கே?
ஆமாக்கா, நம்ம ரோட்டு நடுவுல வகிடு அடுத்தாப்புல மரங்கள்லாம் நட்டு வைக்கிறாங்களே, அது எதுக்கு? சும்மா அழகுக்கா?
வகிடெடுத்து தலை சீவி நாம தாம நம்மளை அழகுபடுத்திக்கிறோம். சாலையில வாகனங்கள் அதிகமா போறதால காற்று மாசடையுது. அதனால காற்றம் சுத்தம் செய்வதற்காக அலரி, குவளை, கொன்றை மாதிரியான சிறு மரங்களை வளர்க்கிறோம். இந்த மரங்கள் காற்றில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்குது.
வேற எந்த மரங்கள்லாம் நமக்கு நன்மையை தரும்க்கா?
ஊருக்கு ஒரு அரச மரம் இருந்தா போதும். அரச மரம் தான் இருக்கும் இடத்தை சுத்தி 5 கிலோமீட்டர் அளவுக்கு காற்றம் சுத்தம் செய்யும்.
அதனாலதான் அந்த காலத்துல அரச மரத்தடியில மேடை கட்டி மக்கள் கூட்டம் கூடினாங்களா?
அது மட்டும் இல்லாம அரச மரத்தடியில பிள்ளையார பிரதிஷ்டை பண்ணி பிள்ளையார சுத்த வைக்கிற மூலமா அரச மரத்தை சுத்த வச்சாங்க.
அரச மரத்தை சுத்தி வந்து அடி வயித்துல தொட்டு பார்த்தாலா ஒருத்தின்னு ஏன்க்கா சொன்னாங்க?
அது வந்துமா பெண்கள் அந்த காலத்துல சோமவார அமாவாசை, நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சில விசேஷமான நாள்களை அரச மரத்தை 108 தடவை சுத்தி வந்தாங்க. அது அவங்களுக்கு கர்ப்பப்பைக்கு ஆரோக்கியத்தை தந்தது. அதனால இப்படி ஒரு பழமொழி உருவாச்சு.
அரச மரம் மட்டும்தானாக்கா நன்மையை தரும்?
அரச மரம் மட்டும் இல்லம்மா, வேப்ப மரமும் நல்ல காற்றையும் உடலுக்கு குளிர்ச்சியும் தரும். அகத்திக்கீரை, வாதநாராயணன், இலுப்பை, பூவரசுன்னு இன்னும் சில மரங்கள் நன்மையை தரும். மேலும் தெய்வங்களோடு மரங்களை தொடர்பு படுத்தி வழங்கும் வழக்கமும் உண்டு. உதாரணத்துக்கு கடம்ப மரம், வேப்ப மரம், வில்வ மரம்,
முருகனுக்கு, சிவனுக்கு,
சிவனுக்கு, லக்ஷ்மிக்கு,
நெல்லி மரம், வன்னி மரம்,
விநாயகருக்கு.
இப்படி தெய்வங்களோடு மட்டுமல்லாம 27 நட்சத்திரங்களுக்கும் அதனால ஈர்ப்பு விசைக்கு ஏற்றபடி அலைகளை வழிபடுத்துற மரங்களை தேர்வு செய்து அதை ஆலயங்களை வைத்து வழிபடுற வழக்கமும் உண்டு.
இந்த மரங்கள் இல்லைன்னா மனிதர்கள் இல்லை, இல்லையாக்கா?
மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான்.
மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான்.
மரங்கள் இல்லாமல் மனிதரும் வீண்தான்.
மரங்கள் இல்லாமல் மனிதரும் வீண்தான்.
மரங்கள் இருந்தால் மண்ணுயிர் செழிக்கும்,
மரங்கள் இருந்தால் மண்ணுயிர் செழிக்கும், பல்லுயிர் பெருகும்,
பல்லுயிர் பெருகும், ஊரும் செழிக்கும், உலகமும் குளிரும்.
ஊரும் செழிக்கும், உலகமும் குளிரும். ஆமாம், உலகமும் குளிரும்.
ஆரம்பத்துல இருந்த மரங்கள் எல்லாம் இப்பயும் இருக்குதாக்கா?
இல்லம்மா, நிறைய மரங்கள் இப்ப அழிவின் விளிம்பில் இருக்கு. குறிப்பா ஆங்கிலேயர்களோட வருகை பூரம் மேற்கு தொடர்ச்சி மலைகளை வளரக்கூடிய நம் நாட்டு பாரம்பரிய மரங்களை அழித்து டீ, காபி எஸ்டேட்டுகள் வந்ததால நிறைய தீமைகள் ஏற்படுகின்றன. காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி நீரை தக்க வைத்து வழங்கும் சிற்றோடைகளும் இல்லை. சிற்றோடைகள் சேர்ந்து உருவாகும் ஆறுகளும் இல்லை.
எந்தெந்த மரங்கள்லாம் நம்மளுக்கு நன்மை தரும்க்கா?
இலந்தை, மாவிலகம், சந்தன வேங்கை, சந்தனம், பன்னி, உத்திராட்சம், தோன்றி, மகிழம், இன்னும் நிறைய மரங்கள் அழிவின் விளிம்பில் இருக்குமா.
நம்ம காப்பாத்துற மரங்கள்லாம் இப்ப நம்ம காக்கணுமாக்கா?
ஆமாம்மா, சரியா சொன்ன. காக்க வேணும், காக்க வேணும், மரங்களை காக்க வேணும்.
காக்க வேணும், காக்க வேணும், மரங்களை காக்க வேணும்.
மண்ணையும் காக்க வேணும்.
மண்ணையும் காக்க வேணும்.
மரமின்றி மழை இல்லை.
மரமின்றி மழை இல்லை.
மழையின்றி பயிர் இல்லை.
மழையின்றி பயிர் இல்லை.
பயிரின்றி உயிர் இல்லை.
பயிரின்றி உயிர் இல்லை.
உயிரின்றி உலகம் இல்லை.
உயிரின்றி உலகமில்லை. ஆமாம், உலகமில்லை.
எனவே நாம நம்மளை காப்பாத்திக்கணும்னா மண்ணை காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும்னா மரங்களை காப்பாத்திக்கணும்.
சரிக்கா, இன்னைக்கு நாங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாம ஒவ்வொருவரும் இந்தியாவின் வனமகன் ஜாதவ் பயங் மாதிரியும் தென்னாப்பிரிக்காவின் மரப்பெண்மணி மாத்தாய் மாதிரியும் முனைப்போடு மரங்களை வளர்க்கணும்.
சரிங்கக்கா, நாங்க எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
நாங்க எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
ஆத்துக்கு அந்த பக்கம் அண்ணன் வச்ச தென்னம்பிள்ளை,
ஆத்துக்கு அந்த பக்கம் அண்ணன் வச்ச தென்னம்பிள்ளை.
அண்ணன் பிள்ளை வாடினாலும் தென்னம்பிள்ளை வாடலாமோ?
அண்ணன் பிள்ளை வாடினாலும் தென்னம்பிள்ளை வாடலாமோ?
மதிலுக்கு அந்த பக்கம் மதனி வச்ச மருதாணி,
மதிலுக்கு அந்த பக்கம் மதிலி வச்ச மருதாணி.
மதனி முகம் வாடினாலும் மருதாணி வாடலாமோ?
மதனி முகம் வாடினாலும் மருதாணி வாடலாமோ?
நாங்க வைக்கிற மரக்கன்றுங்க வாடாம
மரக்கன்றை வாட விடாம பார்த்துப்போம்க்கா.
அப்புறம் என்ன, நம்ம வந்த சோலி முடிஞ்சுச்சு, வாழ்த்து பாடிடுவோமா?
ஓ, பாடுவோமே.
வாழியவே பல்லாண்டு காலம், வாழ்க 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 என்று வாழியவே.
வாழியவே பல்லாண்டு காலம் வாழ்க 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 என்று வாழியவே.
வளம் பல பெருகும் மண்ணும் வாழி,
வளம் பல பெருகும் மண்ணும் வாழி.
பயன் பல அளிக்கும் மரங்களும் வாழி,
பயன்பல அளிக்கும் மரங்களும் வாழி.
உயிர்களை காக்கும் மனிதரும் வாழி,
உயிர்களை காக்கும் மனிதரும் வாழி.
புவியும் வாழ்க, புனலும் வாழ்க, வானும் வாழ்க, வழியும் வாழ்க, வாழியவே பல்லாண்டு காலம், வாழ்க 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 என்று வாழியவே.
புவியும் வாழ்க. புனலும் வாழ்க. வானும் வாழ்க. வழியும் வாழ்க. வாழியவே பல்லாண்டு காலம் வாழ்க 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 என்று வாழியவே.
இந்த வில்லுப்பாட்டு கதையை கேட்டவர்களும் கூட இருந்து நடத்தியவர்களும் அனைத்து பேர்களுக்கும் வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.